அனைவருக்கும் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் எப்படி கொண்டிருக்கும் இந்த பிடிவில் எழுபத்தி ஆறு வயது வரை சீனியர் சிட்டிசன் ஓய்வூதியர்களுக்கு எஸ்பிஐ வங்கி சலுகை என்ன வகையான சலுகைகள் எஸ்பிஐ வங்கி மூலமாக பென்ஷன் வாங்குபவர்களுக்கு வழங்கப்படுகிறது குறிப்பாக எழுபது வயதிற்கு வரை இருக்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த எஸ்பிஐ வங்கி சலுகைகளை கிடைக்கும் எஸ்பிஐ வங்கி மட்டுமின்றி மற்ற வேறு எதுவும் வங்கிகள் வந்து இந்த சலுகைகள் வழங்கிவிட்டனவா என்பது பற்றி முழு பார்க்கலாம் வீடியோக்குள்ள பிறக்க முடியாது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் புஷ் பண்ணுங்க அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா விடியும் டேராக கிடைக்கும் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பலருக்கும் ஓய்வூதியம் நிலையான வருமான ஆதாரத்தை உறுதி செய்கிறது எனினும் ஓய்வுக்கு பிறகு வாழ்க்கை எதிர்பாராத நிதி தேவைகளை கொண்டு வரலாம் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற உதாரணமாக மருத்துவ அவசர நிலைகள் முதல் திருமணங்களுக்கு நிதியளிப்பது அல்லது சுற்றுலா செல்வது வரை என பல செலவுகள் வரக்கூடும் இதுபோன்ற சூழ்நிலையில் வங்கிகள் வழங்கும் ஓய்வூதிய கடன்கள் பெரும் உதவியாக இருக்கும் இரண்டு பெரிய வங்கிகளான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் பேங்க் ஆஃப் பரோடா ஆகியவை நிதி உதவி கோரும் ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன சலுகை வழங்குகின்றன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம் பாரத ஸ்டேட் வங்கியின் ஓய்வூதிய கடன் திட்டமான மத்திய மாநில மற்றும் பாதுகாப்பு பணியில் இருந்து ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு சிரமமில்லாத கடன் அனுபவத்தை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது மருத்துவ அவசர நிலை குடும்ப நிகழ்வு அல்லது விடுமுறைக்கு கூட ஓய்வு பெற்றவர்கள் நிதி உதவியை எளிதாக அணுக முடியும் என்பதை இந்த வங்கி உறுதி செய்கிறது எஸ்பிஐ வங்கி மத்திய மற்றும் மாநில அரசு ஓய்வூதியதாரர்களாக ஓய்வூதியர்களுக்கான தகுதி வயது வரம்பு ஓய்வூதியம் பெறுவோர் எழுபத்தி ஆறு வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும் ஓய்வூதியம் எஸ்பிஐ மூலம் ஓய்வூதியம் பெற வேண்டும் ஒப்பந்தம் ஓய்வூதியம் பெறுவோர் கடன் காலத்தின் போது தங்கள் ஓய்வூதிய கணக்கை வேறொரு வங்கிக்கு மாற்றக்கூடாது என்ற திரும்பப் பெற முடியாத உறுதிமொழியை வழங்க வேண்டும் உத்தரவாதம் வாழ்க்கை துணை குடும்ப ஓய்வூதியத்திற்கு தகுதியானவரின் அல்லது பொருத்தமான மூன்றாம் தரப்பினரின் உத்தரவாதம் தேவை வயது வரம்பு ஓய்வூதியம் பெறுவோர் எழுபத்தி ஆறு வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும் ஓய்வூதியம் எஸ்பிஐ வங்கி மூலம் ஓய்வூதியம் பெற வேண்டும் ஓய்வூதியம் பெறுவோர் கடன் காலத்தின் போது தங்கள் ஓய்வூதிய கணக்கை வேறொரு வங்கிக்கு மாற்றக்கூடாது என்ற திரும்பப் பெற முடியாத உறுதிமொழியை வழங்க வேண்டும் அதேபோல் பேங்க் ஆஃப் பரோடாவும் ஓய்வூதிய பெறுபவர்களுக்கு தனிப்பட்ட கடன்களை வழங்குகிறது ஓய்வு பெற்றவர்கள் எதிர்பாராத சூழ்நிலையில் கூட மன அழுத்தமில்லாத வாழ்வு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் என்பதை இந்த கடன் உதவி செய்கிறது தகுதியின் அளவுகோல்கள் பேங்க் ஆஃப் பரோடா கிளைகள் மூலம் ஓய்வூதியம் பெறுவோர் அல்லது குடும்ப ஓய்வூதியம் பெறுவோர் தகுதி உடையவர்கள் ஆவாது கருவூல மற்றும் பாதுகாப்பு ஓய்வூதியம் வழங்கும் அலுவலகம் மூலம் பேங்க் ஆஃப் பரோடா கணக்குகளுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது ஓய்வூதியம் பெறுவோர் தங்களது ஓய்வூதியத்தை குறைந்தபட்சம் மூன்று மாதங்களாவது பேங்க் ஆஃப் பரோடா கிளை மூலம் பெற்றிருக்க வேண்டும் நோக்கம் வெற்று ஊகத்தை தவிர வேறு எந்த நியாயமான நோக்கத்திற்காகவும் கடன் எடுக்கலாம் திரும்பி செலுத்தும் காலம் எழுபது வயது வரை ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு அறுபது மாதங்கள் வரை கடன் காலம் ஆகும் எழுவது வயதிற்கு மேற்பட்ட ஓய்வூதியம் பெறுவோருக்கு முப்பத்தி ஆறு மாதங்கள் வரை கடன் காலம் கடனை திரும்பி செலுத்தும் திறன் கடன் இஎம்ஐ உட்பட மொத்த மாதாந்திர விளக்குகள் மாதாந்திர ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதத்தை விட அதிகமாக இருக்கக்கூடாது எஸ்பிஐ மற்றும் பேங்க் ஆஃப் பரோடா ஆகிய இரண்டு வங்கிகளும் ஓய்வூதிய தொகையை தங்கள் கிளைகள் மூலம் வரவு வைக்கப்பட வேண்டும் என கூறுகிறது இது நிதி ஒழுக்கம் மற்றும் திரும்பி செலுத்தும் பாதுகாப்பை உறுதி செய்கிறது கூடுதலாக எஸ்பிஐ ஒரு உத்தரவாதத்தை கோரி கோரி கோருகையில் பேங்க் ஆஃப் பரோடா ஓய்வூதியம் பெறுவோரின் தனிப்பட்ட தகுதி மற்றும் கணக்கு நடத்தை ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வெறும் இது சார்ந்த கூடுதல் கமெண்ட் செக்ஷன் பிடிச்சிருந்தால் அழைப்பு முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டிங்க அப்பதான் நம்ம அப்படியே கூடிய எல்லா வீடியோ டேரெக்டா கிடைக்கும் Thank you for watching.